அல்லாஹுடைய தூத அல்லாஹூ அணிகிவசல்ல சொன்னார்கள் பரம ஏழை யார் என்று சஹாபாக்களை பார்த்து கேட்கும்போது சஹாபாக்கள் பரம ஏழை யார் என்றால் அவர்கள் செல்வம் இல்லாதவர்கள்தான் தான் அல்லாஹுடைய தூதர் என்ற பதிலை முற்படுத்தும் போது அல்லாஹுடைய பரம ஏழை என்பவன் நாளை மறுமையில் தொழுகையோடு நோன்போடு ஹஜ்ஜோடு வணக்க வழிபாடுகளோடு ஏன் லைலத்து கதிர் போன்ற ஆயிரம் மாதங்களை விட பல இரவுகளை சுமந்து இருக்கக்கூடிய இரவுகளை சுமந்து வருவான் ரமதானை சுமந்து வருவான் பல ஆண்டுகளுடைய நோன்போடு ஹஜ்ஜோடு வருவான் ஆனால் அவன் ஒரு மனிதனைப் பற்றி புறம் பேசியிருப்பான் ஒரு மனிதனுடைய மானத்தை பற்றி பேசியிருப்பான் ஒரு மனிதனுடைய உள்ளத்தை காயப்படுத்தி இருப்பான் அவர் இல்லாத சபையில் அவர் மீது அவதூறை கூறியிருப்பான் அவனுடைய உள்ளத்தை நோகடித்திருப்பான் அவனுடைய செல்வத்தை சூறையாடி இருப்பான் அவனோடு பகைத்திருப்பான் அடித்திருப்பான் அவனோடு சண்டையிட்டு இருப்பான் அதன் காரணமாக இவருடைய நன்மைகள் அவருக்கு பகிரப்படும் தொழுகை பகிரப்படும் நோன்பு பகிரப்படும் பகிரப்படும் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவுகளை நின்று வணங்கிய வணக்க வழிபாடுகள் பகிரப்படும் நன்மைகள் பகிரப்பட்டு எந்த நன்மையும் பகிர்வதற்கு இல்லாமல் அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் இவன் மேல் சுமத்தப்பட்டு நன்மைகளோடு வந்த இந்த மனிதன் நாளை மறுமையில் நரகத்திலே மற்றவர்களுடைய பாவங்களால் நரகத்திலே தூக்கி வீசப்படக்கூடிய இந்த மனிதன் தான் فرم الله ليتوب صلى الله عليه وسلم